வணக்கம், இது இளைஞராற்றுப்படை. நாம் தொடர்ந்து பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இன்றைய தினம் பாரதியினுடைய புதிய ஆத்திசூடியிலே சரித்திர தேர்ச்சிகொள் என்ற ஆத்திசூடியை பார்க்க இருக்கிறோம். என்னுடைய முதல் எழுத்து என்ன? ச. எனவே அதே அந்த அகர வரிசையில பார்க்கும்பொழுது காக்கு அப்புறம் வல்லினத்தில் க ச டா தா பர வருது இல்லையா, அதுலேருந்து ச. இல்லை சரித்திர தேர்ச்சிகொள் என்று எழுதுகிறான். இதில் முக்கியமாக நான் வழக்கமாக சொல்வது போல இந்த இரண்டு சரித்திரம் என்றால் என்ன என்று புரிகிறது. தேர்ச்சிகொள் என்று ஏன் எழுதுகிறான்? சரித்திரம் கற்றுக்கொள், சரித்திரத்தை பின்பற்று, சரித்திரம் உனக்கு நல்லது, சரித்திரத்துக்கு எழுது, இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சரித்திரத்துக்கு அப்புறம் என்ன வேணா எழுதலாம். சரித்திரத்திலே தேர்ச்சிகொள்ங்கிறான். தேர்ச்சிகொள்னா என்ன? Expertise. You should become an expert in சரித்திரம். என்ன சார் அப்படி சரித்திரத்தில் நாங்கள்லாம் படிக்கும்போது சப்ஜெக்டில் சரித்திரம்னா வந்து அதில் வந்து பாஸ் மார்க் வாங்கினா போகிறோம்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியே பாஸ் மார்க் வாங்கி வாங்கி நாடு ஃபெயில் ஆகிடுது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சரித்திரங்கள் எல்லாம் சரியான சரித்திரமா இல்லையா என்று தெரியாமலே பல பேர் படித்துக் கொண்டிருந்தார்கள். அதுவும் மெக்காலே கொண்டு வந்த கல்வித்துறையிலே அந்த கல்வி திட்டத்திலே இந்திய நாட்டின் சரித்திரங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டன என்பதை இப்போது அறிகிறோம். இதை பாரதி 1920க்கு முன்னாலே அறிந்திருக்கிறான். அவன் புதுவையிலே இருக்கும்போது எழுதுகிறான் சரித்திர தேர்ச்சிகொள். ஏனென்றால் இந்த நாட்டிலே இந்த நாடு எப்படி இருந்தது, இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் இனி என்பதெல்லாம் தெரியாமல் மக்களுடைய மூளையை மழுங்கடித்தார்கள். யாரு? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள்னா ஆங்கில கல்வி வழியாக. பாருங்க எவ்வளோ கன்னிங்காக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது ஆங்கில மொழியை பற்றி நம்ம தவறு சொல்லக்கூடாது. ஆங்கில மொழி அழகான மொழி. ஆனால் அந்த மொழி மூலமாக உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதெல்லாம் தவறான செய்திகள் என்று பாரதி பட்டியலிடுகிறான். நான் இது என்னுடைய கருத்து அல்ல, பாரதியுடைய கருத்து. நான் உங்களை கோட் பண்றேன், சான்று, அகச்சான்று சொல்றேன். பாரதி எழுதுகிறான், முன்னர் நாடு திகழ்ந்த பெருமையும் மூண்டிருக்கும் இந்நாளின் இகழ்ச்சியும் பின்னர் நாடொரு பெற்றியும் தேர்கிறார். யாரு? ஆங்கில கல்வி, ஊனர் கல்வி கற்றவர்கள். அது என்ன சார் பெருமை அப்படி நாட்டில்? எதெல்லாம் சொல்லி கொடுக்கல? இந்த நாட்டில் பேரரசர்கள் என்று சொன்னவர்களெல்லாம் அந்நிய நாட்டு மன்னர்களெல்லாம் இங்கே வந்து நம்மை அடிமைப்படுத்திய மன்னர்களை எல்லாம் பேரரசர்கள், பெரும் ஆட்சி என்றெல்லாம் சரித்திரங்கள் குறிப்பிட்டன. அவர்களை போற்றி போற்றி அவர்களை பாடின. அவர்களை பற்றி பக்கம் பக்கமாக நமது மாணவர்கள் எல்லாம் பரீட்சை எழுதி அதில் மதிப்பெண் பெற்றார்கள் என்பதெல்லாம் எவ்வளோ பெரிய இழிவு, யோசித்து பாருங்கள். அப்படின்னா நம்ம பற்றி தெரியல சார். அதையும் பாரதி எழுதுறான். கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்தளந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் நம்பரும் திரளோர் ஒரு பாணினி ஞால மீது இலக்கணம் வகுத்ததும் இம்பர் வாழ்வின் இறுதி கண்டு உண்மையின் ஏற்றம் உரைத்த சங்கரன் மாட்சியும் சேரன் தம்பி சிலம்பை செய்ததும் தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும் இப்படியே பட்டியலிடுவோம். வீர சிவாஜி இந்த நாட்டிலே மிலேச்சரை ஓட்டியதும் இதெல்லாம் கேட்டுட்டு பாரதி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா கேட்குறான். நம்ம படிச்சிருக்கோமா? நாங்கள் என்னுடைய நிலையில எண்ணி பார்க்கிறேன். நாங்களெல்லாம் கல்லூரியிலே பள்ளியிலே படிக்கும்போது இவர்களெல்லாம் பற்றிய ஒரு செய்தி கிடையாது. என்னன்னு கேட்டால் பாரதிக்கு முன்னாடி கம்பனை பற்றி பல பேர் அறிந்தது கிடையாது. இந்த நாட்டிலே கம்பனை அறிமுகப்படுத்தியவன் பாரதி. இந்த நாட்டிலே வள்ளுவனை அறிமுகம் செய்தவன். இந்த நாட்டிலே இளங்கோவை அறிமுகம் செய்த தெய்வ வள்ளுவன் எப்படி பேசுறான்? கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமி தன்னில் யாங்கனுமே கண்டதில்லை என்று பாடினானே. இப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரிய பெரிய செய்திகளை எல்லாம், இந்த நாட்டினுடைய இலக்கிய மேன்மைகளை, இந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மன்னர்களை, அதனால்தான் என்ன பண்ணினான் பாரதி, சரித்திர தேர்ச்சிகொள் என்று சொன்னான். அவன் என்ன செய்தான்? தன்னாலே முடிந்தவற்றையும் செய்து காட்டினான். இங்க இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு பல பேர் உழைத்தார்கள். அவர் பேரெல்லாம் சொல்லவே முடியாது. முடிந்த அளவு பாரதி அவர்களுடைய மேன்மைகள்லாம் பற்றி பேசினான். மகாத்மா காந்தி பஞ்சகம் பாடுறான். வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா என்று எழுதுகிறான். அப்போ அவர் மகாத்மாவே கிடையாது, யாருக்கும் தெரியாது. Bharathi is writing this somewhere around 1919 or something like that. அந்த பாட்டு தெரியும் உங்களுக்கு. வாழ்விக்க காந்தி, இந்த பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா என்று பாடுகிறான். இந்த நாட்டில் தமிழ் தாத்தா பற்றி யாருக்குமே தெரியாது. தமிழ் தமிழ்னு சொல்றவங்களுக்கெல்லாம் தமிழ் ஒண்ணுமே தெரியலையே. 60 ஆண்டு 70 ஆண்டு காலத்துக்கு பிறகும் கூட தமிழை சரியாக படிக்க வேண்டும் எண்ணத்தை நாம் மனதிலே ஊன்றிக் கொள்கிறோமா? முதன் முதலாக எழுதுகிறான். அதுக்கு முன்னாடி எந்த கவிஞன் எழுதினான்? செம்பருதி ஒளி பெற்றான், தேன் இனிக்கிறது, சூரியன் ஒளி கிடைக்கிறது என்றெல்லாம் சொல்வது போலத்தான் தமிழ் தாத்தா உவேசா தமிழுக்கு பாடுபட்டார் என்று சொல்வார். செம்பருதி ஒளி பெற்றான், பைநரவு சுவை பெற்று திகழ்ந்தது, இங்கே இம்பரெல்லாம் இமைப்பிலர் உம்பரெல்லாம் இழைப்பிலர், இதெல்லாம் சொல்றான். இந்த பாடல் வருகிறது. பூரா பாட்டை சொல்றதுக்கு நேரம் இல்லை. யோசிக்கணும். பாரதி என்னெல்லாம் பண்ணான் இலக்கியத்துல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பற்றி நான் வஉசி பற்றி நான் வேளாளன் சிறை புகுந்தான், திலகன் வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே. எப்படி சைவர்கள் எல்லாம் ஐந்தெழுத்து என்ன சொன்னார், திருநீறு கண்டிகை ஐந்தெழுத்து என்பது நாயன்மாருடைய வழக்கம் என்று சொன்னார்கள். சிவஞான முனிவர் அதை சொல்லுகிறார். எப்படி சைவர்களுக்கு அந்த அஞ்செழுத்து இருக்கிறதோ அதை போல தேச பக்த வீரர்கள் எல்லாம் திலகன் என்ற அஞ்செழுத்து நாமத்தை அவர்கள் மாறிலும் தோளிலும் ஏற்று அதை புனித புனித பெயராக கொள்ள வேண்டும் என்று எழுதுகிறார்.
பாருங்க, அதுதான் சரித்திரம். தன் வாழ்நாளே அவன் பார்த்த சரித்திரத்தை எழுதுகிறான். அந்த சரித்திரத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஒரு German philosopher, his name is George Hegel. அவர் வந்து George Hegel, he famously said one particular quotation. அது சொல்கிறேன் உங்களுக்கு. The only thing we learn from history is we learn nothing from history. நாம் சரித்திரத்திலேருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை என்பது அவருடைய வாக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப அதே தவறை செய்கிறார்கள். ஆஸ்கார் வைல்டு சொல்றான், what we learn from history is that we do not learn from history. ஆக சரித்திரத்திலே தேர்ச்சிகொள் என்று பாரதி சொல்லக்கூடிய காரணமே அவன் இந்த நாட்டின் மேலே வைத்திருக்கக்கூடிய அக்கறை மட்டுமல்ல, இங்கே வளரக்கூடிய சமுதாயம், வளரக்கூடிய தலைமுறை, அவர்களுக்கு இதை பற்றி அக்கறை இருக்க வேண்டும். சரி, இப்படி எடுத்து பார்க்கலாம். ஒரு நாட்டை பற்றியோ வீட்டை பற்றியோ இல்லை தன்னைத்தானே பற்றியோ ஒருத்தனுக்கு அக்கறை இருக்குன்னு சொன்னால் அவன் மூன்று காலங்களிலே அதை பற்றி எண்ண வேண்டும். என்ன, தான் எங்கிருந்து வந்தோம், எப்படி இருந்தோம், எந்த ஃபேமிலி, நமக்கு என்ன பின்னணி, இதை பற்றி எண்ணி பார்க்க வேண்டும். அதன் பிறகு நிகழ்காலம், அதன் பிறகு எதிர்காலத்தில் நாம் எப்படி இருப்போம்னு. இந்த நிகழ்காலத்திலே இப்போ முதல் முதல்ல இறந்த காலம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால்தான் நான் நிகழ்காலத்தை செம்மை செய்ய முடியும். நிகழ்காலத்தை சரியாக செம்மையாக மாற்றிக்கொண்டால்தான் உன்னுடைய எதிர்காலத்தை வருங்காலத்தை நீ செம்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து சரித்திரம் தான். அந்த சரித்திரத்திலே தேர்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொன்னான். எத்தனை பொய்கள் இந்த நாட்டில் எடுத்து பார்த்தா, சென்ற இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு எத்தனையோ நூல்கள் எல்லாம் வந்திருக்கின்றன, பழைய விஷயங்கள் எல்லாம் புதிதாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. எப்படி இந்த கீழடியில் ஆராய்ச்சி நடக்கிறதோ அதை போல இலக்கியத்திலும் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எத்தனை பொய்கள், எத்தனை மாற்று கருத்துகள், எத்தனை மறக்கடிப்புகள், எத்தனை விஷயங்களெல்லாம் மறைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் சில நேரங்களில் நெஞ்சம் கொதிக்கிறது. அந்த பின்னணியில நான் பார்க்குறேன். இப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பாரதி மறைந்தே 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுத்து. 1921 மறைந்தவன் 2021 பாரதியுடைய நினைவு நூற்றாண்டு நடந்தது. ஆக 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய பாரதி எப்படி நெஞ்சம் கொதித்து எழுதுகிறான் பாருங்கள், சரித்திர தேர்ச்சிகள் என்று. ஆனால் அதே தவறை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த நாட்டிலும், நமக்கு மட்டும் இல்லை, உலக அளவிலே எல்லோரும் கற்று தெளிய வேண்டிய ஒரு அற்புதமான ஆத்திசூடி என்ன என்று சொன்னால் சரித்திர தேர்ச்சிகள். Know your background, know your past, only then you can redeem your future. ஆகவே எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், எதிர்காலம் வெற்று புதிர்காலமாக மாறக்கூடாது என்று நினைத்தால், எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த நாடு வலிமை பெற வேண்டும் என்று நினைத்தால், நாம் எல்லோரும் சரித்திரத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சரியான ஒரு வார்த்தையை பாரதி பயன்படுத்துகிறான். சரித்திரம் கற்றுக்கொள் என்று சொல்லல, சரித்திர தேர்ச்சிகொள்.
Be an expert. அதில் இருக்கக்கூடிய, ஏன்னா வெற்றி பெற்றவர்கள் தான் சரித்திரத்தை எழுதுகிறார்கள். அதனே அது உலக வரலாறு. யாரெல்லாம் வெற்றி பெற்றானோ அவன் சரித்திரத்தை எழுதுகிறான். ஆகவே நீ அதை படிக்கும்பொழுது அதில் சரி எது தவறு எது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறான். ஆகவே எனக்கு தெரிந்து பாரதியினுடைய ஆத்திசூடி வரிகளிலே நான் மிக உயர்ந்ததாக மதிக்கக்கூடிய ஒரு வரி என்ன, ஒரு அடி என்ன என்று சொன்னால் சரித்திர தேர்ச்சிகொள். அடுத்தது அடுத்த வாரம்.